ஓம் annapoorani அம்மாவே போற்றி, ஓம் annapoorani அரசு அம்மாவே போற்றி. தெருவுக்கு தெரு நான் தான் கடவுள், நான் தான் அகோரின்னு கோயில் கட்டி மக்களை ஏமாத்துற எல்லாருக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும் போற்றி. தெருவுக்கு தெரு நான் தான் கடவுள், நான் தான் அகோரின்னு ஃபேமஸ் ஆயிட்டு இருந்தாலும் இவங்க எல்லாருக்கும் முன்னோடி annapoorani arasu amma தான்.
annapoorani அரசம்மா உனை கண்ட பாக்கியம் எனதம்மா.
இப்பதான் எல்லாரும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்னு ஃபேமஸ் ஆகி கடவுள் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா annapoorani அம்மா அப்படி கிடையாது. சொல்வதெல்லாம் உண்மையில வந்து ஃபேமஸ் ஆகி கடவுளானாங்க.
நான் தான் சொல்றேன், இங்க சக்தியா இருக்கேன் சக்தியா இருக்கேன்னு. ஆ?
ஐயோ சாரி, சக்தி ஆனாங்க. இவங்க ஏன் சொல்வதெல்லாம் உண்மைக்கு வந்தாங்க? நம்மளை காப்பாத்த, உங்களை காப்பாத்த, இந்த உலகத்தை காப்பாத்த.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
இந்த விதியோட விளையாட்டுனால annapoorani அம்மாவுக்கு வேற ஒருத்தரோடையும் அரசுக்கு இன்னொரு வேற ஒருத்தரோடையும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா அன்னபூரணியும் அரசும் இந்த ரெண்டு சக்தியும் சேர்ந்தாதான் இந்த உலகத்தை காப்பாத்த முடியும். இதுக்காக சொல்வதெல்லாம் உண்மைக்கு வர வேண்டியதாயிடுச்சு.
ஒரு காலகட்டத்துக்கு ரெண்டு உடலும் தேவைப்பட்டுச்சு. அதனால அந்த ரெண்டு உடல்ல அந்த ஒரு சக்தி செயல்பட்டுச்சு.
நல்ல வேளை இப்படி வர போய் தான் இப்படி ஒரு கடவுள் இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ அவங்களுக்கு கோவில் கட்டியாச்சு, கும்பாபிஷேகம் நடத்தியாச்சு, டெய்லியும் அம்மா விதவிதமா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ சாரி, காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை, இவங்களை ஏன் சில பேரு இவங்கெல்லாம் கடவுளே இல்லைன்னு பேசுறாங்கன்னு. நான் சின்ன வயசுல மூவிஸ் எல்லாம் பார்த்திருக்கேன். இந்த அம்மன், பாளையத்தம்மன், தாலி காத்த அம்மன்ல இருந்து இப்ப வந்த மூக்குத்தி அம்மன் முதற்கொண்டு எல்லாருமே முடிய விரிச்சு போட்டு பட்டு புடவை கட்டி ஃபுல் மேக்கப்போட தான் இருப்பாங்க. அவங்க ஆசீர்வாதம்லாம் பண்ண கைய தூக்குனா நல்லா ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா மருதாணி வச்சிருப்பாங்க. தாமரை பூ ஊஞ்சல்ல தான் உட்கார்ந்துருப்பாங்க. நம்ம annapoorani அம்மாவும் அப்படிதானே இருக்காங்க.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க. சூப்பர். இன்னும் கொஞ்சம் கிளிக்கே கிளிக்கே.
நீங்க எல்லாரும் நம்பணுன்றதுக்காக தான் அவங்க டெய்லியும் பாட்டெல்லாம் பாடி அதை எடிட்லாம் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க.
காளி வர்றா, சூழி வர்றா, ஆயிரங்கண் நீலி வர்றா, சீறி வர்றா, பாஞ்சி வர்றா, இடுகாட்டு காளி வர்றா.
ஆனா இன்னும் ஏன் எல்லாரும் இவங்களை காமெடி பீஸ் மாதிரியும் காசை வாங்கிட்டு ஊரை ஏமாத்துற ஆள் மாதிரியும் பாக்குறாங்கன்னு தெரியல. என்னதான் திருவண்ணாமலையில ப்ரீ புக்கிங்லாம் பண்ணி அருள்வாக்கு சொன்னாலும் யூடியூப்ல ஃப்ரீயா தரிசனம் கொடுத்துட்டு இருக்காங்க. காவி ட்ரெஸ் போட்டாதான் கடவுளா?
ஏன் கடவுள் கண்ணுக்கு தெரிவதில்லை, வாழ்க்கையில ஏன் நிம்மதி இல்லைன்னு பல வீடியோஸ் உங்களுக்காக தான் போட்டுட்டு இருக்காங்க. அட, கடவுள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணி பார்த்திருக்கீங்களா? அந்த வீடியோவும் இருக்கு. இன்னும் கோவில் டூர் தான் போடலன்னு நினைக்கிறேன். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ வரும். அது வரைக்கும் அம்மாவோட வித்தையெல்லாம் பார்த்து ஆழ்ந்த தியான நிலையில இருப்போம். ஓம் annapoorani அம்மாவே போற்றி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருக்கும் annapoorani அம்மா கனவுல ஓமா காட்சி தரணும் போற்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.